அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல் இருநூத்தி அறுபதாவது குறள். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொலை செய்யாமலும் புலாலை உண்ணாமலும் வாழும் உயர்ந்த பண்பாளனை எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். எந்த உயிரையும் கொல்லாதவனாய் புலால் உண்ணாதவனாய் இரண்டும் இருப்பவனை மறுமையில் தேவர்கள் தலைவனாக மதிக்கப்படுவர். இங்கு இம்மையில் எல்லா உயிரும் கைகூப்பி நன்றியோடு தொழும். இரு வகையிலும் இரு கொள்கை உடையவரையும் உலகம் வணங்கும், தேவர்களும் வணங்கி மகிழ்வர். மாமிசம் உண்ணமாட்டேன் என்று சபதம் எடுத்தால் போதும். அருளுடைமையாலும் புலால் மறுத்தலாலும் கொல்லாமையினாலும் தேர்ச்சி பெற்றால் தவம் ஆரம்பிக்கலாம் என்று விளக்குகிறார். இருநூத்தி ஐம்பத்தி எட்டு, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, இருநூத்தி அறுபது இம்மூன்று குறளாலும் ஊன் உண்ணாமையின் உயர்ச்சி கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.